ஏமாற்றுக்காரனை ஏமாற்றிய புத்திசாலி. ஒரு ஊரில் பழி சுமத்தி மக்களை ஏமாற்றி வாழும் ஒருவன் இருந்தான். எது நடந்தாலும் மற்றவர் மேல் பழி போட்டு பணம் பறிப்பதே அவன் வேலை. ஒரு நாள் அவன் ஒரு ஏழை மரக்கலைஞனை பார்த்து சொன்னான், நீ வெட்டிய மரம் என் நிலத்தில் விழுந்துச்சு, அபராதம் கொடு. மரக்கலைஞன் அமைதியாக சிரித்தான். சரி, ஒரு நிபந்தனை, நீ சொல்வது உண்மையா என்பதை இந்த மந்திரக் கல்தான் சொல்கிறது என்றான். அந்த கல் சாதாரண கல்தான். ஆனால் மரக்கலைஞன் சொல்லினான், உண்மை சொன்னால் கல் அமைதியாக இருக்கும், பொய் சொன்னால் சத்தமாக உடையும். பழி சுமத்துபவன் பயந்தான். உடனே உண்மையை ஒப்புக்கொண்டான். இது என் நிலம் இல்ல. அவ்வளவுதான். ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அவன் எத்தனை பேரை இப்படி ஏமாற்றியிருக்கான்னு புரிந்து கொண்டார்கள். அன்று முதல் பழி சுமத்தி வாழ்ந்தவன் அந்த ஊரில் யாராலும் நம்பப்படாதவனானான். நெறி: பொய்யால் வாழ்பவன் ஒரு நாள் தன் பொய்யிலேயே சிக்கிக் கொள்வான். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. ரொம்ப பிடிச்சிருந்தா சூப்பர் என்று கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி.